திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. மோஸ்ட்டாக நிறைய பேரோட தேடுதல் வேட்டையில் முதல்ல இருக்கிறது original karungali malaiகள் எங்கே கிடைக்கும்? எங்கள் கிட்ட இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஒரிஜினல் வித் சர்டிஃபிகேட்டோடு வாங்கிக்கலாம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் நியாயமான விலையில் தரமான பொருட்களாக நாங்கள் தந்துட்டுருக்கோம். நூலில் கோர்த்த 108 கருங்காலி மாலை. இப்போ நான் கழுத்தில் போடுறது வெள்ளி விஐபி மாலை. நிறைய விஐபிஸ்க்கு இந்த மாலை நாங்கள் கொடுத்துருக்கோம். இது எங்களோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னே பேர். ஆக்சுவலாக விஐபி மாலைன்னு பேரே நாங்கள் தான் வச்சோம். இது காப்பர்லேயும் வாங்கிக்கலாம். ருத்ராட்சத்தை குருமணியாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்படிக குருமணி, கருங்காலி குருமணியாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். கருங்காலி மாத்திரம் கிடையாது, சந்தன மாலைகள், துளசி மாலைகள், ஏர் எழிஞ்சல் மாலைகள், தேவதாரு மாலைகள், செங்காலி மாலைகள், எல்லா விதமான ருத்ராட்ச மாலைகள், பகவான் கிருஷ்ணருக்கு உகந்த வைஜெயந்தி மாலைகள், எல்லா வித மாலைகளும் எங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. இது மாதிரி ஆன்மீக மாலைகள் நம்மளோட இதயத்தில் பட்டுண்டே இருக்கிறதுனால இதய துடிப்பு சீராகிறதோட மூளையின் செயல்களை அதிகரித்து ஒரு பதட்டம் இல்லாத பாதுகாப்பு உணர்ச்சியை கொடுக்கும் இந்த மாதிரி மாலைகள். இதை தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு சொல்கிறோம். எதிர்மறை சிந்தனைகள் அப்படின்னா என்ன? என்னால் முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, கடவுளே காப்பாற்றுன்னு வேண்டுறோம் இல்லைங்களா? இவைகள் எதிர்மறை எண்ணங்கள். ஆன்மீக உணர்வோடு நம்பிக்கையோட காஸ்மிக் எனர்ஜி உள்ள இந்த மாதிரி மாலைகளை போடுறதுனால நம்மளை தாண்டி நமக்குள்ளேயே ஒரு செல்ஃப் தைரியம் வரும். இதை தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு சொல்கிறோம். நம்ம கழுத்துலேயே நம்ம கூடவே நம்மளோட விருப்பமான கடவுள் இருக்கிறாருங்கிற நம்பிக்கையை கொடுக்கும் போது நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? என்னால் முடியும், நான் ஏன் பயப்படுறோங்கிற தைரியம் கிடைக்கும். இந்த கான்ஃபிடென்ட் வரும்போது இந்த பிரபஞ்சமே ரொம்ப நாளாக தடைப்பட்டு கிடக்கிற நம்மளோட காரிய தடைகளை தகர்த்தெறிஞ்சு வெற்றியை கொடுக்கும். மாலையை எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா? நமக்கு தைரியம் கொடுக்குற ஒரு பொருளை எதுக்காக கழட்டி வைக்கணும்? வேஸ் கூட தானே வச்சுக்கணும். எஸ்பெஷலி கருங்காலி மரத்தை இந்த காலத்தில் பொன் குழந்தைங்க பெரிய பொண்ணாயிட்டா உலக்கையை தான் கொண்டு வந்து வைப்பா. உலக்கை கருங்காலி மரத்திலானது, காற்று கருப்பு அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே கழுத்தில் போட்டுக்கலாம். ராத்திரியில் கழட்டி வச்சிடணும். கழட்டி வைக்கிறது ஒரு டப்பா ஃபுல்லாக விபூதி நிரப்பி அந்த விபூதி மடலில் கழட்டி வச்சிங்கன்னா நம்மளை தாண்டி ஏதாவது தீட்டோ தடங்களோ பட்டிருந்தாலும், எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சரைசர் ஏதாவது இருந்தாலும் விபூதி இழுத்துனுடும். விபூதிக்கு மிஞ்சின மருந்து உலகத்திலே எதுவுமே கிடையாது. ராத்திரி கழட்டி வச்சுட்டு காலம்பரை குளிச்சுட்டு எதுக்கு அணியணும்னு சொல்கிறோன்னா, என்னதான் இருந்தாலும் கருங்காலி மரம்ங்கிறது ஒரு மரம், it's a would. தண்ணியில் பட்டுண்டே இருந்தனா அதோட தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். என்னைக்கோ ஒரு நாள் அருவியில் குளிக்கிறோம், நம்மளோட வேர்வை படுது, இது ப்ராப்ளம் கிடையாது. பட் தண்ணியில் ஃப்ரீக்வெண்ட்டாக குளிக்கும் போதெல்லாம் பட்டுண்டே இருந்ததுன்னா மரம் வந்து வீக் ஆகிடும், மரம் வந்து தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் ராத்திரியில் கழட்டி வச்சுட்டு காலம்பரை குளிச்சுட்டு போட்டுக்க சொல்கிறோம். இன்னும் டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். மாலை வேணும்னா கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.